கள்ளக்குறிச்சியில் பார்த்தீங்கன்னா விஷச்சாராயம் குடித்து 40க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்க நிலையில தற்பொழுது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்துடைய தலைவருமான Thalapathy Vijay அவர்கள் நேரில் சந்தித்து ஆறுதலுமே தெரிவித்து வந்திருக்கார். அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோருக்கு நேற்று காலை வாந்தி, வயிற்றுவலி, வயிற்றெரிச்சல் போன்ற உடல்பாதைகளை இருப்பதாக கூறி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு பக்கம் மருத்துவர்கள் சிகிச்சை கொடுக்க மறுபக்கம் ஒவ்வொருவராக உயிரிழந்து வந்திருக்காங்க. அதாவது கள்ளக்குறிச்சி பகுதியில் சட்டவிரோதமாக விற்கப்பட்ட விஷச்சாராயத்தை குடித்ததே இந்த விளைவிற்கு உயிரிழப்புக்கான காரணம் எனவோ அதிர்ச்சியான தகவல்களுமே வெளிவந்திருக்கு. இதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மருத்துவமனைகளில் அழுகுரல்கள் விடாமல் கேட்க தொடங்கி அரசியல் தலைவர்கள் பலருமே கள்ளக்குறிச்சிற்கு படையெடுத்து வந்தனர். தமிழகத்தை உலுக்கிய இந்த கோர சம்பவத்தில் இதுவரை 40க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பதாக ஒரு தகவல்களுமே வெளிவந்திருக்கு. இதற்கிடையில நடிகரும் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவருமான Thalapathy Vijay அவர்கள் கள்ளக்குறிச்சி மருத்துவமனைக்கு நேரில் சென்று விஷச்சாராயம் குடித்து பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து அவர்களுடைய உறவினர்களுக்கு ஆறுதலுமே தெரிவித்து வந்திருக்காரு. மேலும் கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்தோர் குடும்பத்தினருக்கு தலா 10 லட்சம் நிவாரணமும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுபவர்களுக்கு தலா 50,000 நிவாரணமும் வழங்க தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் உத்தரவு பிறப்பித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது.